நாராயண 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 பத்ரி நாராயண முத்தி நாராயண லட்சுமி நாராயண பத்ம நாராயண நாராயண. ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதி ஸ்ரீ கங்கம்மா annadana Sevaiயில் இருபத்தி ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று ஜம்பு மகரிஷி கோத்திரத்தை சேர்ந்த பார்த்திபன் காமாட்சி தம்பதியினர் அவர்களின் புதல்வியான தியா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று அன்னதானம் வழங்கப்பட்டது.
அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நம.
மேலும் தியா அவர்கள் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், கல்வியில் சிறந்து ஆரோக்கியத்தோடு பெருவாழ்வு பெற்று வாழ நமது கங்கை நதிக்குள்ள சாது சன்னியாசிகள் பிரார்த்திக்கிறோம்.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
மேலும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்குள்ள சாது சன்னியாசிகள் பிரார்த்திக்கிறோம். ஹரி ஓம். யஜமானசிய சக குடும்ப சக பரிவாரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோ ஸ்வீகிருதி பிராப்தம் சர்வ நிவாரண பூர்வ சகலோக மனகார்பஸ்தியத்தை வியாபாரஸ்தானே பிரார்த்தலாகம் சதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்பிரச்சம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி.
திருப்பதி மலையில் திகழும் நாதனே எங்கள் பெருமாளே, திருவருள் பொழியும் தேவாதி தேவா மாலே பெருமாளே, வருமிடர் தீர வந்தோம் ஐயா வேங்கட பெருமாளே.
சுபமஸ்து.
மாமலை வாசா எங்கள் வாழ்வினில் இந்நாள் பொன்னாளே.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
எட்டெழுத்திலே இனிய மந்திரம் கொண்டாய் பெருமாளே, எங்கள் சந்ததி காக்க வந்தவன் நீதான் திருமாலே. கஷ்டம் நீக்கிடும் கருணை தெய்வமே கலியுக பெருமாளே, காலம் காலமாய் காவல் தந்திடும் கோகுல திருமாலே.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
ஏழுமலையிலே வாழும் தெய்வமே வேங்கட பெருமாளே, ஏழு ஜன்ம வினை தீர்க்கும் மாயனே திருமலை பெருமாளே. ஆழக்கடலிலே ஆதிமறைகளை மீட்டவன் நீதானே, அமுதமாகிடும் உனது நாமமே இனிமை அதுதானே.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.